செய்யலாம். எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஒரு 10 காஞ்ச மிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டும் சேர்ந்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் சௌச்சோவை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். சௌச்சௌ நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியும் வதக்கணும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து மொத்தமாக எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு உளுந்து, இஞ்சி கொஞ்சம், ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், முள்ளங்கி சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கியதுக்கு பிறகு தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கணும். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சியில் தண்ணி விட்டு அரைச்சி தாளித்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தா முள்ளங்கி சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும் முள்ளங்கி. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உளுந்து, முழு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கணும். லைட்டாக செவந்தோடனே 2 துண்டு இஞ்சி, ஒரு 6-7 காய்ந்த மிளகாய், அது வந்து நம்ம காரம் எப்படி சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ப்ளஸ் நம்ம தோலெல்லாம் சேர்த்துட்டு வெறும் பீக்கங்காவை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து மிக்சியில்
Audio Jungle.